PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த வழக்கறிஞர் திருமதி நளினி ஸ்ரீ அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சகோதரரே.
ஞானசேகரன் திமுக நிர்வாகியா இல்ல திமுகவோட ஆதரவாளரா?
இன்னைக்கு ரொம்ப அவலமான ஒரு நிலைமையை நோக்கி தமிழகம் போயிட்டு இருக்கு. ஒரு மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல போய் ஒரு திமுக அனுதாபி தான் ஞானசேகரன் சொல்லி அப்பட்டமாக சொல்றாரு. ஒரு அனுதாபிக்கு ஒரு இவ்வளவு அடைக்கலம், பாதுகாப்பு, ஒரு கைதியை அரெஸ்ட் பண்ணா சாதாரணமா ஒரு போலீஸ்காரர் கூட கூட எஸ்கார்ட் இல்லாம அப்படியே கூட்டிட்டு போய் காலிட்டு ஹாயா உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ற மாதிரி போறாரு. அனுதாபிக்கு இவ்வளவு சலுகைகள் எந்த அரசியலாவது செய்யக்கூடிய இடத்துல இருக்குமாங்கிறது ஒரு கேள்வி ஃபர்ஸ்ட். அனுதாபி எத்தனையோ அனுதாபிகள் இருக்காங்க. அவங்க அப்பாவுடைய காலத்திலேருந்து அண்ணாதுரை காலத்திலேருந்து குடும்ப குடும்பமா அனுதாபிகள் நிறைய பேர் இருக்காங்க அந்த கட்சியில. அந்த அனுதாபிகளுக்கெல்லாம் கிடைக்காத சலுகைகள் இந்த அனுதாபிக்கு மட்டும் ஏன் கிடைக்குதுங்கிறத முதலமைச்சர் சட்டமன்றத்துல விளக்கினார்னா அந்த தொண்டர்கள் சந்தோஷப்படுவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு அனுதாபிக்கு அரசியல்ல முக்கியத்துவம் ரொம்ப முக்கியத்துவம். அதாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவர் இருக்கிற வீடு 3 மாடி குடியிருப்பு, நிலம் அடிமனை வந்து ஒரு கோவிலுக்கு சொந்தமானது. அந்த அளவுக்கு பாராமுகமா அனுதாபிக்கு இருக்கிறச்ச நிர்வாகிகள், அதை தாண்டி அமைச்சர்கள், அமைச்சர்கள் ஜால்ராக்கள், முதலமைச்சர், அவர் குடும்பத்தை சூழ்நிலை இருக்கிறவங்க, அவங்க நிலையெல்லாம் இப்ப ட்ராக் பண்ணி பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அவங்க பங்கெடுக்கிறாங்க, எவ்வளவுக்கு மிஸ்யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு அனுதாபியே இவ்வளவு மிஸ்யூஸ் பண்றாருனாக்க அதுக்கு ஒரு சாயம் போச்சு, கண்டுகொள்ளாம இவ்வளவு அனுதாபியை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்கிறச்சு அடக்குமுறை ஏன்? அனுதாபி தானே, அனுதாபிக்கு அடக்குமுறைனாக்க நீங்க நிர்வாகிகளோ அல்ல அமைச்சர்களோ, அமைச்சர்களை சார்ந்த குடும்பமோ, இதை முதல் குடும்பமோ, இதுல வந்து யாராவது சம்பந்தப்பட்டிருந்தா இன்னைக்கு தமிழகத்தின் நிலைமை என்ன? தாலிபான் அரசு நடத்துறதோட இங்க கேவலமா போயிட்டு இருக்குன்னு நம்ம நினைக்கிறாங்க மக்கள். அதையும் தாண்டி எங்க சொல்றது வேற லெவல்ல இருக்கும். அப்படிதான் இங்க நிலைமை இருக்கு. அனுதாபிங்கிறது ஏத்துக்கிறதுக்குரிய சுச்சுவேஷனா இருக்கு. ஏன் இந்த அளவுக்கு
இங்க நம்ம விசாரணை பண்றோம், அவங்க போராட்டத்தை தடுக்கிறதுக்கு சொல்றாங்க. நாங்க பொள்ளாச்சி மாதிரியும் மற்ற சம்பவங்கள் மாதிரியும் நாங்க வந்து ஒரு அசால்ட்டா விடல. புகார் வந்த 3 மணி நேரத்துல நம்ம வந்து விசாரணையை தொடங்கிட்டோம். அது யாரா இருந்தா என்னன்னு சொல்லிட்டு நாங்க பார்க்கல அப்படிங்கிறாங்களே.
அது அப்படி பார்க்கலன்னு சொன்னா இத்தனை நாள் வாய் பாராமுகமாக இருந்து வாயே திறக்காத முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்துல அடைக்கலமா, சட்டமன்றங்கிறது பிரிவிலேஜ்டு, என்னென்ன சட்டமன்றத்துக்குள்ள இருக்கோ அங்க இருக்கிறது மட்டும் தான் கேள்வி கேட்கப்படும். அது வந்து ஒரு நீதிமன்றத்துல கேள்வி கேட்க முடியாது. பிரிவிலேஜ் கம்யூனிகேஷன் பேரு. அதாவது வந்து பாதுகாக்கப்பட்ட இடமா கருதப்படும். அந்த இடத்துல அனுதாபி சொல்றேன். ஏன் இதை வந்து அடுத்த நாளே போராட்டங்கள் வந்து எதிர்கட்சிகள் தொடக்கின போது ஒரு பிரஸ்ஸை கூட்டு டிரான்ஸ்பரண்டா ஓப்பனா ஏன் பேசல? அப்ப வெள்ளை அறிக்கை மாதிரி பேசியிருக்கலாம்ல, ஏன் வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா மாதிரி சட்டசபைக்குள்ள பேசுறாரு, பொது வெளியில ஏன் வந்து பேசல? அது அது இந்த வந்து இப்ப வந்து கவர்னர் அவர்களுடைய நிகழ்வை வந்து திருப்பி போஸ்டர் ஒட்டி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு தைரியமா பேசுறாரு. ஏன் இதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து ஒரு பிரஸ்ஸ கூப்பிடுறது? இது வரைக்கும் முதலமைச்சராகி அவர் வந்து மீன பிரஸ் பீப்புள பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது நடைபெற்றிருக்காங்கிறது முதல் கேள்வி. இவங்க சொல்றாங்க மத்திய அரசுல இருக்கிற மாண்புமிகு பாரத பிரதமரை பத்தி கேள்வி கேட்கறாங்க. எந்த மூஞ்சி வச்சுட்டு கேள்வி கேட்கறாங்க? பிரஸ்ஸ பாக்குறது இல்ல, மணிப்பூருக்கு போல. மணிப்பூரை விட இன்னைக்கு அவலமா துப்பட்டாவை கேட்டுறாங்க. நீங்க வந்து அங்கேயாவது இரு சமூகத்தினிடையே நடக்கிற ஒரு நடப்பு, ஒரு உயர்நீதிமன்ற ஆணையினால் வந்த விளைவு. இங்க என்னடானாக்க காவல்துறையை நீ துப்பட்டாவை கீழே கழட்டி வைனா நாளைக்கு வேற என்னென்னத்தை கழட்ட சொல்லுவாங்க? இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியல் இல்ல, மக்களை சித்திரவதனை செய்கிற ஆயத்து, அது முக்கியமா பெண்களை. பெண் இன்னைக்கு இந்த சட்டமன்றத்துல பெண்களுக்கு எந்த ரூபத்திலையும் பாதுகாப்பு கொடுப்போம், அது உறுதி செய்யும் திமுக. எங்கெங்க பாதுகாப்பு? இன்னைக்கு கிருஷ்ணகிரியில என்சிசின்னு ஒரு ஃபேக் என்சிசி, அங்க வந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டுள்ளாங்க. அதுக்கப்புறம் திருநெல்வேலியில இந்த இடையான்குடிய ஒரு இடத்துக்கிட்ட பக்கத்துல ஒரு குழந்தையை கற்பழித்தவன் இன்னைக்கு பெயில்ல வரான். அவர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் ஒரத்தநாடு, அங்க வந்து பெண்கள் ஒரு ஆசிரியர்களாக இது பண்ணப்பட்டாங்க. அதனுடைய சம்பந்தப்பட்ட கைதிகள் வந்து அந்த கயவர்கள் வந்து இப்ப தற்பொழுது இருக்கிற துணை முதலமைச்சருடைய சங்கம் ஒண்ணு இருக்கு, அதனுடைய தலைவர்களா என்ன இப்படி பார்த்தா ஒவ்வொரு இப்ப அனுதாபி, சோ ஒவ்வொரு இடத்தையும் பின்னி பிணையப்படுகிறது. அப்படின்னாக்க இதை சுத்தி பொள்ளாச்சிக்கு தேர்தல் அறிக்கையில சிபிஐ என்கொயரி நடத்தப்படும் சொன்னது ஆயிடுச்சு 4 வருஷம். எந்த சிபிஐ என்கொயரி நடந்து யார் விசாரணை நடத்துறாங்க, என்ன பண்ணாங்க? இன்னைக்கு 10ஆம் போக்குல வந்து எதிர்கட்சிகளை வந்து கேள்வி கேட்டுட்டா ஆச்சா? என்ன முடிவு கிடைச்சது அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு? இன்னைக்கு சொல்றீங்க அதிமுக கேள்வி கேட்கறாலும் உங்க நிர்வாகிகளை சம்பந்தப்பட்டிருக்காங்க, சிபிஐ ஆர்டர். தேர்தல் அறிக்கையை ஒண்ணு கூட காப்பாத்தல. அப்படியே மாணவிகள் தான் குறி வச்சு நடத்துறாங்க. எப்படி மாணவிகளுக்கு நீட்டு ரத்து முதல் கையெழுத்து மாணவ மாணவிகளுக்கு. ஆனா நீட்டு ரத்து நடக்கல. மெரிட்ல வந்து படிச்ச அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனல் பெண்ணுக்கு கற்பழிக்கப்பட்டது. அதுதான் நடத்தி காட்டினாங்க, வேற எதுவும் நடத்தி காட்டல. சிண்டிகேட்ல இருக்கும்போது 20, 23 இருக்கிற வரைக்கும் நிர்வாகத்துறையை பார்க்கறது பல்கலைக்கழகத்தோட சிண்டிகேட். அந்த நிர்வாகத்துறையில இருக்கும்போது இவர் என்ன பண்ணாரு? சிசி கேமரா ஒர்க் பண்ணுதா? அந்த வயசானவர்களா காவலாளிகளா போடப்படலையா? இது வந்து நல்ல நல்ல தரமான ஒரு பாதுகாப்பு துறையா இருக்க கேம்பஸ் அப்படின்லாம் பார்த்தாரா? ஒரு மாணவர் மாணவிகள் யாரா இருந்தாலும் கல்வி வளாகத்துல உள்ளே இருந்து இருக்கும் கால் வச்ச உடனே கல்வி வளாகத்தொட்டு வெளியில கால் வைக்கிற வரைக்கும் அவங்களுடைய கஸ்டடியில இருக்காங்க. அவங்க பாதுகாப்பு, அவங்களுக்கு உடல்நல குறைவு, எதுவா படிப்பு எதுவா இருந்தாலும் அந்த பல்கலைக்கழக நிர்வாகிகள் தான் பொறுப்பு. அப்படி இருக்கும்போது அதை நிர்வாகத்தில் இருக்கிற சிண்டிகேட் மெம்பரா இருந்த இவர் கவனிச்சாரா?
ஆனா இப்ப நம்ம பார்த்திருக்கோம், சமீப நாட்களா ஒரு தொடர்ச்சியாவே எதிர்கட்சிகளா இருக்கட்டும், அவங்க கூட்டணி கட்சிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, கவர்னர் அவர்கள் மேல சந்தேகத்தை எழுப்புறாங்க. அவரும் இதுக்கு பொறுப்பு தானே. ஒரு இடத்துக்கு மேல போய் இப்ப கொங்கு நாடு கட்சியோட ஈஸ்வரன் சொல்றாரு, அந்த சார் வந்து ஆளுநரா இருந்தாலும் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப கவர்னர் பக்கம் திசை திருப்புறாங்களே.
அது ரொம்ப ஏதாவது தனி மனித தாக்குதல் பண்றத திமுக அதுக்கு சேர்ந்த கூட்டணிகள்லாம் ரொம்ப கெட்டிக்காரங்க. எப்படி ராகுல் காந்தி தனி மனித தாக்குதல் திரு நரேந்திர மோடி அவர்களை வட மாநிலங்களில் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இவங்க தனி மனிதர் தாக்குதல் யாருனாக்க ஆளுநர், ஆளுநரை தாண்டி பாஜக மாநில தலைவர், இவங்க தான் தனி மனிதர். ஏன்னா அவங்களுக்கு டெவலப்மெண்ட் கிடையாது. நிர்வாக ரீதியா இது எனக்கு பண்ணி சரியா எங்களுக்கு பண்ணி கொடுக்கல, பண்டு வாங்கி தரமாட்டேங்கிறாரு, அப்படியெல்லாம் ஒரு வார்த்தை எடுக்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் ஆளுநரை பத்தி டே ஒன்ல இருந்து அவர் ஆபீஸ்க்கு வந்து உட்கார்ந்த சேர்ல உட்கார்ந்த நிமிஷத்துல இருந்து இன்னிய வரைக்கும் இவங்க சுர்ஜித் சிங் பர்னாலாவோட போட்ட கூட்டணியை மாதிரி இங்க யாரும் கூட்டணி போடல. அப்படி இருக்கச்சு எப்படி கவர்னர் போஸ்டே இருக்கக்கூடாது, ஆளுநர் போஸ்ட் எதுக்குறோம் சொன்னாங்க. அப்ப சுர்ஜித் சிங் பர்னாலா கலைஞர் காலத்துல இருந்த போது அவங்களுக்கு ரொம்ப மீட்டாமாங்க, சுவையா இருந்ததா? அப்ப ரசிச்சாங்களா? இப்பயே ரசிக்க மாட்டேங்கிறாங்க. அதாவது இவங்க கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் நடத்துவாங்க, அதுக்கு வாயை மூடிக்கிட்டு கையெழுத்து போடுற ரப்பர் ஸ்டாம்பா கவர்னரா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா காலம் எல்லாமே சோசியல் மீடியா, எல்லா இடத்துலயும் கூகுள்ல தட்டினீங்கன்னா எல்லா அப்பட்டமா வெளியில வருது. அதனால எந்த நிர்வாகத்துல இருக்கிறவங்களும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கிறவங்க நிச்சயமாக கண்காணிப்பா தான் இருப்பாங்க. அதை ஏத்துக்க முடியாத திமுக இவங்க ஏங்க ஆளுநர் முறைன்னா என்னங்க சொல்ற அர்த்தம்? ஆளுநர் முறை என்ன? இந்த நிர்வாகம் எப்படி நடந்திருக்குங்கிறது சூப்பர்வைசரி ஜூரிஸ்டிக்ஷனா சூப்பர்வைசரா அவர் ஒரு நிர்வாகத்தை படிப்பாரு. இந்தந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது, இந்தந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை, இதற்கான நிதியுதவி செய்யப்பட்டது, இதற்கான நிதியுதவி வந்து கொண்டிருக்கிறது, பிற்காலத்துல இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றப்படும், இதற்கான நிதிநிலை அறிக்கை ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுதாங்க அவர் டெவலப்மெண்ட்டை பத்தி தான் ஆளுநர் பேசுவாரு. நீங்க சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா அதை நீங்க சரியில்லைங்க, நாங்க அறிவுரை சொல்றோம், இதெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டிய ஏரியா அப்படி புத்திமதி சொல்வாரு. ஆனால் நீங்க எழுதி கொடுத்ததே ஒப்பிக்கணும்னு சொன்னா அது வந்து நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு பொம்மையை வந்து ஸ்டேஜ் மேல வச்சுட்டு, கவர்னர் மாதிரி ஒரு பொம்மையை ஸ்டேஜ் மேல வச்சுட்டு அதை நீங்களே படிச்சு விட்டுருங்க. நேற்றுக்கு அப்பாவை படிச்சார்ல அது மாதிரி படிச்சு விட்டுருங்க. ஆனா அதுக்கு ஆளுநருடைய உரை என்று பேர் வைக்க கூடாது. ஏன்னா ஆளுநர் தன்னுடைய மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு செய்யறதுக்கு அவர் தயாரா இல்ல. அவர் சுர்ஜித் சிங் பர்னாலா இல்ல. நீங்க உங்க காலத்துல இருந்த கவர்னர்கள்லாம் நீங்க உங்க அப்பா சொன்னதுல கேட்ட மாதிரி இப்ப கேட்கணும் எதிர்பார்க்கறீங்களா? அது நடக்கவே நடக்காது. இப்ப எல்லாமே வந்து ஐடி எல்லாமே வந்து மின்னணுவா போகுது, எல்லா விஷயமும் உடனுக்குடனே போகுது. நீங்க மறைச்சு சொல்லி அவரை படிக்க வச்சாலும் இன்னைக்கு பட் அப்பட்டமாக இன்னைக்கு ஒரு செகண்ட்ல இந்த தெருமுனையில வேர்ல்டு லெவல்ல என்ன நடக்குது மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. அப்படி இருக்கச்சு அவர் பொய்ய படிச்சு சொன்னா அவர் ஒரு என்ன ஒரு கேலிக்கு உள்ளாவாருங்க. அது அவர் விருப்பப்படல. உங்களுக்கு சூடு சொரண மாந்திரம் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் கொடுவாரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறது திரு ஸ்டாலின். அந்த மாதிரி எல்லாரையும் வந்து நீங்க சூடு சொரணை இல்லாம பிஹேவ் பண்ணணும்னு எப்படி எதிர்பார்க்கலாம்? இது நியாயமா? ஒரு பெண்ணு, நீங்க நல்லா கவனிங்க, அந்த நிகழ்வு வந்து ஒரு அரசாங்க நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடுறீங்க, கல்லூரி மாணவிகளோ பள்ளி மாணவிகளோ கூப்பிடுறீங்க. கூட்டதுக்கு அப்புறமா ஏன் கருப்பு கலர் போட்டிருந்த துப்பட்டாவை கழட்டி வைக்கணும்னு எந்த சர்க்குலராவது இது வரைக்கும் ஜீவோ போட்டிருக்கீங்களா? எனக்கு இது கருப்பு ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு? இல்ல இல்ல. அப்படி இருக்கச்சே இந்த போலீஸ் எதுக்கு கழட்ட சொல்லிச்சு? ஏன் என்ன பண்ணுச்சு? அப்படியா ஒரு குழந்தைய வந்து அவங்க வந்து தன்னுடைய மேல் அங்கத்தை வந்து நல்ல பாதுகாப்பா வச்சுக்கணும், பொது வழியில போட்டுக்கிட்டு வராங்க. அதை போய் கழட்டி வச்சு அவங்கள ஆபாச பொருளா இன்னைக்கு உக்காத்தி வச்சது எந்த விதத்துல நியாயம்? இதை வன்மையாக கண்டிக்கிறது இந்த பெண்கள் சமுதாயம். இங்க கற்பழிக்கப்படுது. இந்த மாதிரி செஞ்சு ஒரு வேற விதமா மனசு இருப்பலாம். அடுத்தது கவர்னருடைய நிகழ்வே உண்மையா என்னன்னாக்க, இப்ப இருக்கிற கொந்தளிப்பு இருக்கிற சமயத்துல இதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஒண்ணு இல்லை, அவர் என்னங்க கேட்டாரு? நீங்க வந்து தேசிய கீதத்தையும் பாடுங்க, தேசியத்தை பாராட்டுங்க, தேசியத்தை தலை வணங்குங்க. பாரத நாடு, நாட்டுக்கு அப்புறம் தான் மாநிலம். ஏங்க இப்ப concurrent list, state list, central லிஸ்ட்னு இருக்கு, இருக்கா? அப்ப எதுக்கு உங்களுக்கு சென்ட்ரல் லிஸ்ட் வச்சுக்கிறீங்க? சிலலாம் மாநில பட்டியல், சில மத்திய அரசு பட்டியல், ரெண்டுத்துக்கும் பொதுவான பட்டியல் இறையாண்மையில இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி மறுப்பீங்க? அப்ப தேசியம் தான் முதல்ல, அப்புறம் தான் மாநிலம். அப்ப வந்து நீங்க எதுக்கு மத்திய அரசுல போய் ஃபண்டு கேட்கறீங்க? எதுக்கு உள்ள வெள்ளம் வந்தா மத்திய அரசு பணம் தரணும், நிதி தரணுங்கிறீங்க. அப்ப வந்து தேசியங்கிறது தேசிய கீதம், மத்திய அரசனுடைய தேசிய கீதம். இப்ப நாட்டுப்பற்று எது, நாட்டு பாடல் எது, தேசிய கீதம், அதையே பாட மாட்டேங்கிறீங்க. பணம் மட்டும் வேணும், பாட்டு மட்டும் பாட மாட்டீங்களா? எப்போது நீங்க இந்தியாவுக்கு எதிரான கொள்கையை கையில இருக்கச்ச, எப்ப திருமதி பிரியங்கா காந்தி அவர்கள் என்ன கொண்டு வந்தாங்க? பாலஸ்தீன் பேங்கை மாட்டிக்கிட்டு வந்தாங்க. நல்லா கவனிங்க, பாலஸ்தீன பேங்கோட எப்பொழுதுமே தீவிரவாதத்தை ஆதரிப்பது, பிரிவினைவாதத்தை செய்வது, மாநில உரிமையை வாங்கி தருவோம் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் போட்டு ஊரை ஏமாத்துற வேலை. தேர்தல் அறிக்கை, திமுகவோட தேர்தல் அறிக்கையில ரெண்டாவது பாயிண்ட் என்ன? மாநில உரிமையை மீட்டெடுப்போம், ஆளுநர் பதவியை அகற்றுவோம், நீட்டு ரத்து, பொள்ளாச்சிக்கு சிபிஐ என்கொயரி, திருமதி செல்வி ஜெயலலிதா மேடம் அவர்களுடைய இறப்பிற்கு சிபிஐ என்கொயரி நடத்தப்படும். ஏதாவது நடந்ததா? ஏதாவது நடந்ததா? இல்ல. ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க எந்தெந்த இப்ப பாருங்க, ஒரு என்னென்ன திட்டங்கள் மத்திய அரசு நலத்திட்டங்களோ அதுக்கு பேருருவம் மாத்தி அதை வந்து கலைஞர் கலைஞர் கலைஞர். ஏங்க அவர் சொந்த கையில கலைஞர் ட்ரஸ்ட்ல இருந்து வருதா பணம்? கலைஞர் ட்ரஸ்ட் கொடுக்குதா சொல்லுவாங்களா? அப்ப அந்த கலைஞருக்கு அவ்வளவு பணம் எப்படி வந்தது? ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணணும்னாக்க சொல்லுமா? இதை கூட வன்மையா உயர்நீதிமன்றம் கண்டிக்குது. எதுக்கு கலைஞர்கள் பேரை வைக்கிறீங்க, வேற பேர் இல்லையா உங்களுக்கு அப்படி கேட்டிருக்குது. எது கேட்டாலும் யார் என்ன கேட்டாலும் எதுக்கும் நாங்க கவலைப்பட மாட்டோம். இன்னைக்கு உயர் நீதிமன்றம் தலையிட்டு இன்னைக்கு எஸ்ஐடியை வைக்குது, எஸ்ஐடி என்கொயர் பண்றாங்க. உச்ச அந்த அண்ணா நகர் சிறுமியோட இது இப்ப ஒரு சில மணி நேரம் முன்னாடி கைது படப்பட்டிருக்கிறார். யாரு? ஒரு அதிமுக. இந்த திராவிட கட்சிகள் இந்த 50-60 வருட காலங்கள்ல என்ன செஞ்சாங்க? ஏழ்மையாக்குறாங்க மக்களை. ஃப்ரீபி கொடுக்குற ஃப்ரீபி கொடுக்குற ஏழ்மையாக்குறாங்க. வரி கட்ட சொல்வது கேட்டா மத்திய அரசு வரியை ரொம்ப ஜாஸ்தி போடுது ஜிஎஸ்டி. ஏங்க வரியை ஜாஸ்தி போடுது? ஜாஸ்தி போட்டு அந்த வரியை வாங்கி நீங்க என்ன பண்றீங்க? இங்க ஃப்ரீபின்னு கொடுத்து அடிக்கிறீங்க, அடிக்கிறீங்களா இல்லையா? அப்ப ஏன் அந்த குத்தம் சொல்றீங்க? அப்ப எங்க ஏன் பணத்தை வாங்குறீங்க? அப்ப மக்களுடைய பணத்தை வாங்கிட்டு கலைஞர் பேரை வச்சுட்டு கலைஞரை எல்லா விதத்திலும் இந்த காலத்துக்குள்ள ப்ரமோட் பண்ணி முடிச்சிடணும். ஒன்லி அஜெண்டா. அது தேர்தல் அறிக்கையா கொடுத்துருக்கலாம், இதுக்குதான் நாங்க வர்றோம் அப்படின்னு. அப்படி சொன்னிருந்தாங்கன்னா மக்கள் அது கூட உணர்ந்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு கிடைக்குதா ஒரு 1000 ரூபாய்? இந்த 1000 ரூபாய் வாங்குற பெண்களுக்கு ஒரு கேள்வி. இன்னைக்கு உன் பொண்ணோட துப்பட்டாவை கேட்டு வைக்க சொல்றாங்க, நாளைக்கு என்னத்தை கேட்டு சொல்லுவாங்க? பதில் சொல்வாரா? இது எவ்வளவு அவலம். அதுக்கப்புறம் பேக், ஸ்கூலுக்கு பேக் ஃப்ரீயா கொடுப்பீங்க, கருப்பு கலர் பேக் வெளில வச்சுட்டு வா. ஏன் கலர் எந்த கலரா? நாளைக்கு கருப்பு கார்ல வந்து நம்ம ஓட்டிட்டு போனா என்ன நிறுத்துங்க, பெயிண்டை மாத்துங்க, இல்ல விட மாட்டோம், சீஸ் பண்ணிட்ட வண்டியை, நடக்குமா என்ன? இப்ப முதல்ல இந்த பாஜகவுடைய செந்தூர கலர் பிடிக்கல, ஆரஞ்ச கண்டா, இப்ப கருப்பு கண்டா பிறகு. ஆனா திமுக
இல்ல, இதுதான் வந்து எமர்ஜென்சி, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா செயல்படுது தமிழக அரசுன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறாங்களா?
அவங்களுடைய தோழமை கட்சி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி சொல்றாங்க. பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க? தாலிபான் அரசுங்கிறாங்க. தீவிரவாதிகள்னா பெண்களை குடும்பப்படுத்துறது, பெண்கள் இதை அடையக்கூடாது, இப்படி வெளியில வரக்கூடாது. ஆப்கானிஸ்தான்ல நடந்த நாளை கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரிதான் இப்ப நடக்குது. மக்களுக்கு சுதந்திரமே கிடையாது. குடியரசு நாடு, சுதந்திர நாடுங்கிறத தாண்டி மாநில உரிமையை மீட்டெடுப்போம்னு மக்களுடைய உரிமையை பறிக்கிறாங்க. பெண்கள் வந்து தான் ஃபண்டமெண்டலி கேரண்டீட் ரைட்ஸ் இருக்கு. நான் எப்படி வேணா வாழலாம், எப்படி வேணா சாப்பிடலாம், எப்படி வேணா இருக்கலாம். பட் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ங்கிறது டெக்கோரம் மெயின்டைன் ஒன்று பேசுறதுதான். அதுக்கு நீ எப்படி வேணா பிஹேவ் பண்ணக்கூடாது, அப்படிதான் கொடுத்துருக்கே தவிர எந்த இறை வழிபாடும் செய்யலாம். ஆனால் நீ இந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு அரசு போகுதுனாக்க, இப்ப இவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க வராங்கங்க, இவங்க பொண்ணு ஏதோ ஒரு ட்ரெஸ் போட்டு வராங்க, எனக்கு பிடிக்கல, அதை கைட்டி வைனா ஸ்டாலின் வந்து உடனே ஆர்டர் பண்ணுவாரா? நான் இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்வாரா? எங்க மக்களுக்கு பிடிக்கல, உங்க குடும்பமே வந்து எல்லாத்துக்கும் விதவிதமா காஸ்ட்லி ட்ரெஸ் போட்டு வராங்க, சாதாரண நூல் புடையை கட்டிட்டு வர சொல்லுங்க, நாங்க சொல்றோம், செய்வாரா? பதில் செய்வாரா அவரு? கேளுங்க. மக்கள் அதான் கேட்கறாங்க. இன்னைய பொழுதுக்கும் மக்கள் வந்து அச்சத்துல இருக்காங்க. ஐயோ ட்ரெஸ்ஸுக்கு கட்டுப்பாடு, ஸ்கூல் பேக்குக்கு கட்டுப்பாடு, ஸ்கூல்ல போனா கற்பழிப்பு, காலேஜ் போனா கற்பழிப்பு, என்ன செய்யறது? குழந்தைய வெளியில அனுப்புறதா இல்லையா, வீட்டுக்குள்ள வச்சு பூட்டுறதாங்கிற அளவு மாதர்கள் சிந்திச்சுட்டு இருக்காங்க.
இல்ல, அந்த அளவுக்கு தமிழகம் இருக்கு, அந்த அளவுக்கு அச்சத்திலையா? ஏன்னா நம்ம பார்த்திருப்போம், கவர்னர் உரை படிக்கிறப்பயே சட்டமன்றத்துல அப்பாவு அவர்கள் சொல்லியிருக்காரு, இங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பா தான் இருக்குன்னு.
நோ நோ நோ, பெண்கள் பாதுகாப்பு இருக்குன்னு எப்படி சொல்றாரு அவரு? இவ்வளவு குற்றச்சாட்டுகள், இவ்வளவு கொந்தளிப்புல ஏன் அப்ப அரெஸ்ட் பண்றீங்க? பெண்கள் பாதுகாப்பு இருக்குன்னா எதுக்கு போராட்டங்கள் நடக்குது? போராட்டம் அதாவது இன்னைக்கு ஹைகோர்ட்ல நாம புறப்பட்டு வந்துட்டு இப்ப சீக்கிரம் கொஞ்சம் வேலை இருந்ததுனால ஹைகோர்ட்ல மேட்டர் நடந்துட்டு இருக்கு. ஹைகோர்ட்ல வந்து திமுக கேட்டா அரை மணி நேரத்துல பர்மிஷன். காவல்துறையா இல்லது அவங்க வீட்டு காவலாளிகளா இருக்காங்களா? காவல்துறை முதலமைச்சர் வீட்டு காவலாளிகளா இல்ல காவல்துறையா? அது அப்படி இருக்கிற மாதிரி உடனே பர்மிஷன். அதே மற்ற கட்சியினரோ மற்ற அமைப்புகளோ கேட்டா மறுப்பு. இன்னைக்கு ஏன் எங்களை விடுங்க, இப்ப நீங்க எதிர்கட்சிகளை விடுங்க, இன்னைக்கு விவசாயிகள் டங்ஸ்டன் போராட்டத்துக்கு அவங்கள என்ன அடக்குமுறை. இதே வந்து பரனூர்ல வந்து விமான நிலைய விரிவாக்கத்துக்கு நடந்த விவசாயிகள் குண்டா சாக்குல போட்டாங்க. இந்த கயவாளி அந்த ஞானசேகரனை குண்டா சாக்குல போட்டது இவ்வளவு நாழி, இவ்வளவு நேரங்கள், இவ்வளவு SIT சொன்னதுக்கு அப்புறமா எதுக்கு உடனே குண்டா சாக்கு போடணும் இல்லையா? பாஸ்கோல போட்டு, பாஸ்கோல போடுறவங்களுக்கு எல்லாம் உடனே வந்து ஜாமீன் கொடுக்க சொல்லி கீழே மின்னவங்களுக்கு அறிவுறுத்தல். இது எப்படி தாலிபான் அரசு தானே, ஒரு தீவிரவாத அரசு தானே, கண்ட்ரோல் சர்வாதிகாரத்துல தான் இப்படி இருக்கும், ஜனநாயகத்துல இருக்குமா? பதில் சொல்லுமா திமுக? இந்த மாதிரி திமுகவை யாருமே இப்போதைக்கு எதிர்ப்பலை தெரியும். ஒண்ணு முக்கியமா சொல்ற சகோதரரை, இப்ப திமுக நல்ல ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டாங்க. எப்படியும் நமக்கு ஆட்சி கிடைக்க போறது இல்லை. இந்த கிடைக்கிற ஒரு வருஷத்துல எந்த அளவுக்கு போட்டு சாத்துவோம் மக்களை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அதுதான் உண்மையான இந்த நிதர்சனமான உண்மை. இல்லாட்டி திருப்பி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போக மாட்டாங்க, ஜனநாயகமா கொஞ்சம் விட்டு பிடிப்பாங்க. ஜனநாயகமே இல்லாத போது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, எப்போதுமே திமுக ஒரு தடவை ஆட்சியில வந்து அடுத்த தடவை வராதுங்கிறது எழுதப்படாத ஒரு சட்டம். அந்த மாதிரி அவங்க வரப்போறதுல தெரிஞ்ச உடனே மேக்சிமம் இவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு முடிச்சிருவோம், இதுதான் சான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய விளைபாடுகள் இன்னைக்கு சொல்றாங்க. நீங்க தோழமை கட்சிகள் இன்னைக்கு இது காங்கிரஸ் இன்னைக்கு குரல் எழுப்புறாங்க. என்ன சொல்றாங்க? நீங்க ஜனநாயகமா நடக்கணும், இந்த மாதிரி வன்முறை கூடாது. சோ ஜனநாயகமா நடக்கணும்னு சொல்லி கூட்டணியில இருக்கிற கட்சிகள் குரல் எழுப்புறாங்கனாக்க அதிருப்தி. ஏன் எங்க ஓட்டையும் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு பங்கும் கொடுக்கறது இல்ல, நீங்க பலம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அதாவது கட்சியும் வளர்ச்சி அடையுது, நீங்களும் வளர்ச்சி அடையுங்க, எங்களை வளர்ச்சி இல்லாம ஆக்குறீங்களே, எங்களை பகடக்காய ஒரு வந்து சாதாரண ஒரு எடுபடி மாதிரி வச்சிருக்கீங்களே, இதை ஏத்துக்க முடியுமான்னு இப்பதான் உங்களுக்கு மூளை வந்திருக்குது. எங்க கம்யூனிஸ்ட் வந்து இன்னைக்கு என்ன கட்சியா இருக்குது? கம்யூனிசமே இங்க இல்லாம போராட்டத்துக்கு ஒரு தடை கொடுக்கிற கட்சியோட கம்யூனிஸ்ட் கட்சி இணைஞ்சு இருக்குது. இப்பதான் குரல் கொடுக்குதுன்னா இந்த 15 கோடி ரூபாய் பத்தலை, இப்பதான் இன்னும் மேல வேணும்னு நினைக்குது. அதான் உண்மையான விஷயம்.
காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப நம்ம பார்த்திருப்போம், நீங்க சொன்ன மாதிரியே சட்டமன்றத்துல வந்து முதல்வர் அவர்கள் வந்து இவர் வந்து திமுகவோட அனுதாபி அப்படிங்கிறாரு. அதற்கு எக்ஸ் தளத்துல பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, இதுக்கு எல்லாருக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும், விரைவில் யார் அந்த சாருங்கிறது கைது செஞ்ச அப்புறம் வந்து இவர் வந்து திமுக நிர்வாகி தான் அப்படிங்கிறத வந்து ஒப்புக்கொள்ளுவாங்க, அதுக்கு ஆச்சரியப்படவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்காரு. நெருங்கி விட்டாங்களா யார் அந்த சார் அப்படின்னு அந்த விசாரணை குழு?
With great respect to the state president of BJP, Tamil Nadu BJP, அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஓகேயா? உளவுத்துறை எப்படி ஒரு செயலை, அதாவது கைதிகளை எப்படி கையாளுவது, ஒரு நிகழ்வை எப்படி கண்டுபிடிக்கலாம், ஃபிங்கர் டிப்ல இருப்பாங்க. ஐபிசி, சிபி, சிஆர்பிசி எல்லாமே ஃபிங்கர் டிப்பு. அதை வச்சுதான் அவர் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காரு. நீங்க கவனிக்கணும், கோயம்புத்தூர் வந்து பாம் பிளாஸ்ட் சொன்னது முதல்ல பாஜக மாநில தலைவர் தான். இதை டிஃபன் பாக்ஸ்ன்னு சொன்னாங்க யாரு? தமிழக அரசியல். இப்ப அவர் சொல்லிட்டாரு, யாரோ ஒருத்தங்கிறத சார்ட் அவுட் பண்ணிட்டாரு. So is what to say, his investigation is over. அதாவது தமிழக பாஜகவோட ஐபிஎஸ் ஆபீசரோட இன்வெஸ்டிகேஷன் ஓவர், அதுதான் வருங்கிறத அவர் சொல்றாரு. இது நடக்கிறது ஆச்சரியமே இல்லை. திமுகங்கிற கயவாளிகள், தீய சக்திகள் அப்படின்னு பேர் வச்சது ஜெயலலிதா மேடம், அது உறுதிங்கிறத மக்கள் நம்புறாங்க. மக்கள் மேல தாக்குதல் நடக்கிறாங்க. இவங்க எதிர்கட்சிகள் தாக்குதலை மாண்டி இப்ப மக்களை தாக்குதல் பண்றாங்க. ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு, என்னை விட்டுட்டீங்களா கைவிடுங்க, அதனால வச்சு போட்டு தள்ளிடுறோம் ஒரே வழியான்னு செய்யறாங்க. காலங்கள் தூரங்கள காட்சிகளும் மாறும். எதிர்பக்கம் பார்த்த வரைக்கும் எதிரிகள் இல்லைன்னு சொல்லி ஜெயலலிதா மேடம் சொன்னாங்க. இப்ப பாஜக சொல்லுது, எதிர்பக்கம் பார்க்கறவரைக்கும் தீய சக்திகள் தான் நிக்கிறாங்களே தவிர நல்ல சக்திகள் வந்து தேடி வந்துகிட்டே இருக்காங்க பாஜகவை நோக்கின்னு பதிவு செய்யறாங்க. அதனால இங்கு தேசியம் மலர போகுது. தேசிய கீதம் பாடாத திமுகவுக்கு தேசிய கட்சியை ஆட்சியில கொண்டு வந்து காட்டுவாங்க அந்த தேசிய கட்சிகள்லாம், அதாவது முக்கியமாக பாஜக. ஏன்னா தேசிய இன்னைக்கு பாருங்க, முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னாக்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு சத்தீஸ்கர்ல ஒரு ராணுவ வீரர் இறக்குறாரு. அந்த இறக்குற பாடி அங்க இருக்கிற முதலமைச்சர் தோல்ல தூக்கிட்டு போறாரு. இதுதான் தேசியம். இவங்க செஞ்சாங்களா? இங்க பாலியல் குற்றவாளியே அனுதாபிங்கிறாங்க. இதுதான் நிகழ்வு. அதனால இந்த மாநில கட்சிகள்லாம் முக்கியமா வந்து எலெக்ஷன் கமிஷன் ரெகக்னிஷன் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணணும். மாநில கட்சிகள் மாநில உரிமைக்கு தெரியல, அவங்க குடும்ப உரிமையை பாதுகாக்கிறாங்க. அதுதான் உண்மையான நிதர்சனம். இதுக்கு ஒரு சட்டப்பிரிவுகள் வருங்காலங்கள்ல சிபி இப்ப வந்து காமன் சிவில் கோடு வர்ற மாதிரி பீப்புள் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆக்ட்லையும் வந்து மாநில கட்சிகளுக்கு கொடுக்குற ரெகக்னிஷனை டீ ரெகக்னைஸ் பண்றதுக்கான ப்ரொவிஷனை கொண்டு வரணுங்கிறது எங்களை போல வழக்கறிஞர்களோட ஒரு உண்மையான கருத்துங்கிறத பதிவு செய்கிறேன்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே பொறுத்திருந்து பார்ப்போம் திமுக அரசாங்கம் இந்த இதுல எப்படி பல்டி அடிக்கிறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி.